வணக்கம். அன்றாட நிகழ்வுகளை அனுதின செய்தி துளிகளாக உங்கள் தகவல் தளத்தில் காணலாம். செய்தி துளிகளுடன் நான் உங்கள் சாம். முல்லை பெரியாறு அணையை இடித்துவிட்டு புதிய அணையை கட்ட அனுமதிக்க வேண்டும் என மத்திய அரசுக்கு கேரளம் கடிதம் எழுதியுள்ளது. இந்த கடிதத்தை பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடாது என தமிழக அரசு வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக மத்திய அரசுக்கு கடிதம் எழுதவும் உள்ளது. தமிழ்நாட்டில் 6 புதிய மருத்துவக் கல்லூரிகள் அமைக்க தேசிய மருத்துவ ஆணையம் அனுமதி வழங்கியுள்ளது. இதன் மூலம் தமிழகத்தில் உள்ள மருத்துவக் கல்லூரிகளின் எண்ணிக்கை 80ஆக உயர்கிறது. ரீமால் புயல் எதிரொலி காரணமாக 9 துறைமுகங்களில் 1ஆம் எண் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. 26ஆம் தேதி கரையை கடக்கும் என வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. தமிழகத்தில் அரசு பாலிடெக்னிக் மாணவர் சேர்க்கைக்கான கால அவகாசம் 31ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதுவரை நடந்த 5 கட்ட தேர்தலில் பாஜக 310 இடங்களுக்கு மேல் வெற்றி பெறும் என அமித்ஷா நம்பிக்கை தெரிவித்துள்ளார். வார இறுதி நாட்கள் மற்றும் முகூர்த்த தினத்தையொட்டி சென்னை உள்ளிட்ட இடங்களிலிருந்து 1460 சிறப்பு பேருந்துகள் இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அரசு விரைவு போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. திருச்சியில் அனைத்து வணிகர்கள் நலச்சங்கத்தின் முதலாம் ஆண்டு விழா 26ஆம் தேதி நடைபெறுகிறது. தனியார் கல்லூரிகள் உட்பட அனைத்து கல்லூரிகளும் மாணவர்களிடம் வசூலிக்கப்படும் கல்வி கட்டணம் குறித்த விவரங்களை வெளிப்படையாக இணையதளத்தில் வெளியிடுமாறு உயர்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. தமிழர் தந்தை சி.பா. ஆதித்தனாரின் 43வது ஆண்டு நினைவு நாளை ஒட்டி சென்னை எழும்பூரில் உள்ள அவரது உருவ சிலைக்கு அரசியல் கட்சித் தலைவர்கள், முக்கிய பிரமுகர்கள், வணிகர்கள், பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த நாடார் சங்க நிர்வாகிகள் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். கோடை விடுமுறைக்கு பின் தமிழகத்தில் ஜூன் 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என தமிழக பள்ளி கல்வித்துறை இயக்குநர் அறிவித்துள்ளார். இன்றைய ஆபரண தங்கம் 800 குறைந்து பவுன் ஒன்றிற்கு 53,200க்கு விற்பனையாகிறது. இதுவரை நீங்கள் பார்த்து கொண்டிருந்தது உங்கள் தகவல் தளத்தில் இன்றைய செய்தி துளிகள். மற்றொரு துளிகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சாம்.
Audio Jungle. Audio Jungle.